24 கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்க்கட்சிகளுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களுடன் பொறியியலாளர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் கடந்த 25ஆம் திகதி முதல் சுகையின விடுமுறை, சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றன. அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்திற்கமைய இலங்கை மின்சார சபை அரசாங்கத்திற்கு சொந்தமான 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட உள்ளதுடன் குறித்த செயற்பாட்டின் போது தொழிற்சங்கங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை உறுதிப்படுத்தும் வகையிலான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. தாமதமான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள நிலுவையை பெறுதல், தற்காலிக சம்பளமாக வழங்கப்பட்ட 10,000 ரூபாய் கொடுப்பனவை 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதி அடிப்படை சம்பளத்தில் சேர்த்தல், அந்த அடிப்படை சம்பளத்திற்கமைய 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் நிலுவைத் தொகையுடன் 25% சம்பள உயர்வு பெறுதல், சுயவிருப்பில் ஓய்வூதியம் பெறுவதற்காக வழங்கப்படும் இழப்பீடான 50 லட்சம் ரூபாய் என்ற உயர்மட்ட வரையறையை நீக்குதல், ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணியாளர்களை நியமித்தல், செலுத்தப்படும் அடிப்படை சம்பளத்தில் 50% சம்பள உயர்வை வழங்குதல் உள்ளிட்டவையே மின்சார சபையின் கோரிக்கைகளாகும். இதற்கு தீர்வினை காண்பது தொடர்பில் மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால தலைமையில் உயர் அதிகாரிகளுடன் தொழிற்சங்கத்தினர் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கை மின்சார சபையில் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்களின் எண்ணிக்கை 42ஆக அமைந்துள்ள போதிலும் கலந்துரையாடலில் 7 தொழிற்சங்கங்கள் மாத்திரமே பங்கேற்றிருந்தன.